கன்னத்தில் முத்தத்தின் நேரம் அது காயவில்லை, கண்களில் ஏன் இந்த கண்ணீர் அது யாராலே? கண்ணியின் கழுத்தை பார்த்தால் மனமாகவில்லை, காதலன் மடியில் பூத்தாள் ஒரு பூ போலே. மன்னவனே உன் விழியால் பெண் விழியை மூடு, ஆதரவாய் சாய்ந்து விட்டால் ஆரிரரோ பாடு, ஆரிரரோ இவர் யார் எவரோ பதில் சொல்வார் யாரோ.
பார்த்துருக்கியா the girl who fell in love? She will start to pamper you like your mother. எவ்வளோ போரிங் டேவாக இருந்தாலும் she would still share that with you. உன்னை மீட் பண்ண காரணங்கள் தேடுவா. சண்டை போட்டதுக்கப்புறமும் உன்னையே ஹக் பண்ணுவா. She will act weak, too crazy and be silly. ஏன்னா அவளுக்கு தெரியும், if something happens நீ பார்த்து பண்ண. When a girl is truly in love, உனக்காகவும் உன் நேரத்துக்காகவும் உன்னிடமே சண்டையிடுவாள். She wants nothing but you. பார்த்துருக்கியா அவளை?
ஒட்டுன பாட்டு என்ன பாட்டு அப்படின்றத விட அந்த பாட்டுல வர இந்த குறிப்பிட்ட வரி தான் மனசோரம் ஒட்டிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கேளுங்களேன்.
பெண்ணென்ற ஜாதியிலே ஆயிரத்தில் அவள் ஒருத்தி, பொன் வைரம் கொடுத்தாலும் போதாது சீர் செலுத்தி. கல்யாண பந்தலிலே நான் அவளை நேர் நிறுத்தி பூமாலை சூட்டிடுவேன் மாப்பிள்ளை நான் பட்டுடுத்தி.
இந்த வரிங்க என்ன மாதிரி வரி, அது என்னன்னு தெரியல. இப்படி எல்லாம் சொன்னா இந்த பிக்கப் லைனை விட வேற ஏதாவது இருக்குமா என்ன?
நன்றியை வாய்விட்டு கூறினேன்.
பேரழகும் சின்ன பேரழகும் தேராதா உடன் வாராதா?
மானழகும் கெண்டை மீனழகும் கண்கள் காட்டாதா இசை கூட்டாதா?
ஏய், உலகத்துல ஆயிரம் கோடி பொண்ணுங்க இருக்காங்கடா, ஏன்டா அவ மட்டும் வேணும்னு நிக்கிற? அப்படி என்னடா இருக்கு அவகிட்ட?
நூறு கோடி பெண்கள் உண்டு, உன் போல் யாரும் இல்லையே. ஆனால் கண்ணி உந்த கண்கள் கண்கள் மட்டும் காணவில்லையே. ஆனந்தமே இனி இவன் உயிர் போனாலும் கடல் நீளம் உள்ள அந்த காலம் வரை.
உன் கண் கொண்டு என்னை கொய்யாதே, உன் தீ மூச்சால் என்னை கொல்லாதே. முத்தங்கள் போட்டு சச்சம் சம் சச்சம் சம் வித்தைகள் காட்டு.
நீ கீழ் மேலாய் என்னை கிள்ளாதே, நீ மேல் கீழாய் என்னை அள்ளாதே.
பெண்ணே நீ பெண் அல்ல அட்சய பாத்திரம், பெண் என்ற கோப்பைக்குள் நான் விழுந்தேன், பாலோடு தேன் கொண்டு வாய் கலந்தேன்.
உன் காதல் ஒன்றை தவிர என் கையில் ஒன்றும் இல்லை, அதை தாண்டி ஒன்றுமே இல்லை. பெண்ணே பெண்ணே.